வந்தாரை குற்றிடம் கொண்டு இருந்தாரை நீங்காத காதலினால் நினைந்தாரை நினைவாரை பாங்காகத்தான் முன்பு பணியவரும் பயன்புணர்வார் இங்கு நான் மறந்தேன் என்று வால் மிக அழிவார் என்பது இரநூத்தி எழுபத்தி ரெண்டாவது பாடல் என்ன சொல்கிறார் ஏசரவால் மிக ஏசரம்னா ஏசரவுனா ஏக்கம் அதாவது அருள் பண்ணாமையை நினைத்து இயங்கக்கூடிய ஒரு துக்க துக்கமான ஒரு நிகழ்ச்சி அதான் ஏசரவுன்னு ஸ்ரீ திரு ஏசரவு என்று திருவாசகத்தரோடு ஒரு பதியம் உண்டு அமந்தாரை புட்டிடம் கொண்டு இருந்தாரையே நீங்காத காதலினால் நினைந்தாரையே நினைவாரை பாங்காகத்தான் முன்பு பணிய வரும் பயன் உணர்வார் தன்னை எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய பெருமானை இங்கு நான் மறந்தேன் ஏசரவால் மிக அழிவாக மின்வொழி செந்தடையானை வேத முதல் ஆனானை மண்ணு புகழ் திருவார் மகிழ்ந்தானை மிக நினைந்து பண்ணிய சொல் பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் என்னும் திருப்பதிகம் எடுத்து எம்பி இறங்கி நார் பெருமான் மின்னூலில் செஞ்சடையான் வேத முதல்வன் ஆனானை மண்ணு புகழ் திருவாரூர் மகிழ்ந்தானை மண்ணு புகழ் எப்பொழுதும் புகழோடு இருக்கக்கூடிய திருவாரூர் என்கின்ற ஊரை மகிழ்ந்து உரையக்கூடிய சுவாமியை பண்ணிய சொல் பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் என்னும் இசை திருப்பதிகம் இறங்கினார் இசைப்பதிகம் பாடி இறஞ்சுகின்றார் என்று சொல்கிறார் அந்த பதிகம் பழமஞ்சுரம் என்கின்ற ராகத்தில் மண்ணில் அமைந்திருக்கிறது சங்கராபரணம் என்பதற்குரிய ராகம் எடுத்துட்டீங்களா பத்திமயும் அடிமயோ கைவிடுவான் பாவியேன் பொத்தினோய் அது இதனை பொருள் அறிந்தேன் போய் தொழுவேன் முத்தினை மாமனிதன்மையே வைரத்தை மூட்டனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கே என் ஆரூ இறைவனையே ஏரூரும் மதகரியின் உரியானை பெரியவர்தான் தீரூரும் திருவாரூர் சிவனடியே திறம் விரும்பி ஆரூரன் அடி தொண்டன் அடியன் சொல் அகலிடத்தில் இவை பத்திமையும் அடிமையும் கைவிடுவான் ஒரு புதுவான நுட்பமான செய்தியை சொல்கிறார் சிந்தமன் சுவாமி ஏன் எதற்காக எனக்கு இப்படி ஒரு பிரிவு வந்தது ஒத்தின நோய் என்பது கண்ணு தெரியாத இருக்கிறது குறிக்கிறது ஆனால் இன்னும் கண்ணு தெரியாம போகவில்லை அதனால் பெரியவ மகிழ்ச்சி உடைய பிரிவை குறிப்பிட்டு சுவாமி எண்ணி அவரை பார்க்காம இருக்கக்கூடிய அந்த சுயரமான ஒரு நிகழ்ச்சியே எனக்கு வந்தது ஒரு காலம் பிரிந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன வந்தது காரணம் சொல்கிறார் பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன் தன்னை பாவியேன் என்று சொல்லிக் கொள்கிறார் திருவாரூர் சுவாமிக்கு பக்தி செய்வதை குறைத்து விட்டேன் அவருக்கு அடிமை செய்வதை குறைத்து விட்டேன் அதனாலே பொத்தின நோய் அதிகத்தனை பொருளறிந்தேன்னர் அப்போ அவ்வளோ அளதான் அதனால தான் அவர் என்ன பிரிந்திருக்கிறார் அவரை நான் பிரிந்திருக்கிறேன் நேரிட்டது கொத்தினை நோயினா என்ன இங்கே தங்க வச்சார் அது ஒரு காரணம் பொருளறி இதுக்கு என்னப்பா சொல்யூஷன் போய் தொழுவேன் திருவாரூர் போய் அவரை தொழுதா போடும் அப்படிங்கிற தன்னை பெருமானை பெருமான எல்லாம் கொஞ்ச நேரப்பாருங்க முத்து மாமணி வைரம் முட்கனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவன ஏ எத்தனை நாள் பிரிஞ்சுட்ட சுவாமி உன்னை அப்படின்னு கேசிறவுனாலே பாடுகிறார் ஐவனமா பகழிவுடை அடல் மதனன் கொடியாக செவ்வனமாம் திருநயனம் வெளி செய்த சிவமூர்த்தி மையணவும் கண்டத்து வளர்சடையும் ஆரமுதை எவ்வனம் நான் பிரிந்திருக்கேன் என்னூர் இறைவனையே நான் இவ்வளவு தூரம் அவரை பிரிந்திருக்கிறேன்னு அது என்னால் எப்படி முடிகிறதுன்னு அவரே தனதாக கேட்டுக்கிறார் எவ்வனம் நான் பிரிந்திருக்கேன் என்னார் இறைவனையே என்ன ஐவனமா பகழியுடைய அடல் மதனன் முடியாக என்ன ஐவனம்னா ஐந்து விதமான பகழி பகழினா அம்புன்னு அர்த்தம் ஐவனமா பகழியுடைய அடல் மதனன்னா வலிமை மிக்கவனாகிய மன்மதன் அவனை பொடியாக விழித்தார் செவ்வனமும் திருநயனும் விழி செய்த சிவமூர்த்தினார் அவன் நெருக்கனால இருத்தார் மையனவும் கண்டத்தை வளர்சடையும் உதை மையனவு கண்டம்னா கருத்து இருக்கக்கூடிய கண்டம் வளர்சடையும் ஆரமுத சடை வைத்திருக்கக்கூடிய அபுதம் கொன்ற பெருமானார் எவ்வளம் நான் பிரிந்திருக்கேன் அந்த பெருமானை நாளா எப்படி பிரிந்திருக்கேன் எனக்கே தெரியவில்லை என்னாரூர் எண்ணாரூர் இறைவனகே நான் அது எப்படி தான் செஞ்சேன்னு தெரியல நம்மளே சொல்லிக்கிறது அது போல சஞ்சலக்கும் தடங்கடல்வாய் விடம் சூட வந்து அமர்தொழ அங்கலக்கண் தீர்த்துவிடம் மானை எங்களக்கும் உடற்பிறந்த இர அறிவிலியே தெரிவு இன்றி செங்குலக்க பிரிந்திருக்கேன் என்னாரோர் இறைவனையே பிரிந்திருக்கன்னு சொல்றார் பண்ணி அவள் சொல்வார் தூரமாக இருக்கும்போது பானை பதிலு இதில் பிரித்து விரிவா சங்கலக்கும் தடங்கடல் வாயின கடல் தங்குடையதாக இருக்கிறது அந்த கடல்ல வந்த விஷம் அது எல்லாம் சூட அங்கு அலக்கன் தீர்த்து அலக்கன்னா அலல் அதை தீர்த்து தீர்த்த விடம் உண்டு உகந்த அம்மானை இங்கு அளக்கும் உடற்பிறந்த அறிவியலேன்னார் இங்கு பிறவி எடுத்ததாகிய இந்த தான் செறிவியின்றி எங்கு உழக்க பிரிந்திருக்கிறேன் அவருக்கு அன்பு செறிவான அன்பு செலுத்தாமல் எங்கேயோ சென்று பிரிந்திருக்கிறேன் எங்கேயோ சென்று தாய்ந்திருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுகிறார் இங்கணம் வந்து இடர்பிறவி பிறந்த அயர்வேன் அயராமே அங்கணம் வந்தனையாண்ட அருமருந்து என் ஆரமுறை வெங்கனல் மா மேோம் கையானை எங்கணம் நான் பிரிந்திருக்கேன் என்னாரோ இறைவனையே இங்க நம் வந்து இடர்பிறவி பிறந்தனர் இப்படியாக உலகத்திலே வந்து கஷ்டப்பட்டு கொண்டு நான் பிறவி எடுத்து கொண்டிருக்கிறேன் பிறந்து அயர்வேல் அயராமே அங்கனம் வந்தனே நான் எவ்வளவு தூரம் பிறவி எடுத்தனோ அத்தனை தூரம் அவரு வந்து நான் அயராம பிறவி எடுத்தேன் அவரும் அயராம வந்து அங்கனம் வந்து என மருந்து என்ன முதைய பெண்கணல் மாமேனியனையே சிவப்பு போன்ற சிவப்பான நெருப்பு போன்ற திருமேனி திருமேனி திருமணி நீட்டு மருவும் கையானை எங்கனும் நான் பிரிந்திருக்கேன் எப்படி நான் அவர் பிரிந்திருக்கிறேன் யார் திருவினை என்ன செப்பரிய அயனோடு மாலும் சின்னால் சிந்தித்தும் பெரிவறிய அப்பரிய திருவினையே அறியாதே அருவினயேன் ஒப்பரிய குணத்தானை இணையிலியை இன்றி எப்பரிது பிரிந்திருக்கேன் என் ஆறு ஓர் இறைவனையே அப்பரிய அய்யனோடும் மால் சிந்தித்தும் தெரிவறிய அப்பரிய திருவினையே அறியாத அறிவினையன் திருமாலும் அயனும் தேடையும் பார்த்தராத பெருமான் திருவாரூர் எழுந்திருக்கிறார் எனக்கு எளிமையாக ஆனால் அவரை நான் பிரிந்திருக்கிறேன்னு நினைக்கிறார் அப்போது சாமி நினைத்தார நேராகவே இங்கே வரப்படறாரு அவருக்கு இப்போ நினைச்சா கல்யாணம் விருப்பப்பட்டார் உடனே சாமி நேராக வந்து பிரத்யக்ஷமா எல்லா செஞ்சு கொடுத்தார் ஆனாலும் இப்போ சாமியை இங்கே இருக்காருங்க பொழுது ஏன் திருவாரூருக்கு மேலே இருக்க காதல் ஆனால் அது சேத்திர விசேடம் ஒவ்வொரு கேத்திறத்துக்கு உள்ள விசேஷம் அது அங்கே சென்றதை அனுபவிக்க முடியும் நடராஜாவுடைய சிறப்பு சிதம்பரம் போனால் தான் பார்க்கலாம் தாகராஜா சிறப்புனா சிதம்பரம் போனால் தான் திருவாரூர் போனால் தான் பார்க்க முடியும் அதாவது அந்தந்த உள்ள சிறப்பு அங்கங்கே தான் கிடைக்கும் பெருமான் எங்கும் இருப்பார் ஆனால் கேரமானது அங்கே சென்றால் தான் கிடைக்கும் அதனால் பாடல்பட்ட கேத்திரங்கள் எழுதியிருக்கக்கூடிய சுவாமியானவர் சடக்க கோலத்துக்கும் உரியவராக இருக்கிறார் குரூப கோலத்துக்கும் உரியவராக இருக்கிறார் அதனால தான் வரியாய மலரானும் அறியானும் மற்றும் அறியானும் அறியாத கல்லில் மேய பெரியார்னர் அதனால் மூவராலும் அறிய முடியாதவர் அப்படின்னா அது தடஸ்தோளம் சொரூப கோலம்னு அர்த்தம் சொரூப கோலத்தில் உள்ள சிவம் இங்கே இருக்கார் கல்லில் இருக்கார்ல கோயிலில் இருக்காருங்கிறார் அப்போ கோயில் இருக்கக்கூடிய சாமி நம்ம நேரடியாக சாயுச்சிய பேருக்குரியராய் பரசிவமாகவும் வழிபாடு பண்ணலாம் கைலாசில் இருந்துருக்கக்கூடிய சீண்ட பரமசிவமாகவும் வழிபாடு பண்ணலாம் அதுக்கு இடம் கொடுப்பது என்னது அப்படியே கோயில் எடுத்திருக்கிறது அதுபோல இங்கே அந்த கேத்திரத்துக்கு பெருமை சேத்திரத்தை கேத்திரத்தை வண்ணாகம் நான் அங்கி கணை அறி பகல் தன் ஆக வாங்கி புறம் எரித்த தன்மையானை முன்னாக நினையாத நினைக்கணே நாக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவன வண்ணாகம் நான் அது வரைக்கும் ஒரு போட்டுக்கணும் அது வாசி என்கின்ற பாம்பு அதுதான் வில்லுக்கு அம்பா பா நாணாக இருந்துச்சு வரை வில் மேருங்கிற மலைதான் வில்லாக இருந்துச்சு அங்கி கனை அரி பகழி பகைனா அம்பு அந்த மேருமலை மலையை வில்லா வச்சாரு வாசிக்க பா நாணாக வச்சாரு அதில் வச்சு அம்புல யார் யார் இருக்கா அக்னி தேவனோ அரி அரினா திருமால் அவர் இருக்கார் அதே மாதிரி வாயுவும் இருக்காரு அங்கே வாயு மட்டும் அங்கே சொல்லலை அரி பகனா அது கூறு முனை முள்ளர்கிட்ட இருக்கிற முனையா இருக்கார் அங்கி கணைங்கும் போது அந்த பிள்ளை இருக்கிற அது காம்பு இருக்கிற கூர்ப்பான பகுதி திருமாலா இருக்கார் அந்த அம்புல தன்னாக புறமெரித்த தன்மையான அந்த வில்லை வளைத்து திருப்புறங்களை சமகாரம் செய்த பெருமானை முன்னாக நினையாத மூர்கனேன் முன்னாடி நினைக்காம இருந்து விட்டேனே மூர்க்கனாக இருந்து விட்டேனா மூர்கன என்ன கல்வி கற்காதம்னு அர்த்தம் பாக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்க இந்த உடம்பு என்ன வச்சுட்டு இருக்கானே நிறைய உயிர் போயிருக்க வேணாமா திருவாரூர் சாமி பிரிஞ்சு போகலாம் இருக்கேன் உயிரினம் போயிருக்க வேணாமா நான் போகாமல் இன்னும் இருக்கே அப்படிங்கிறார் என்னாகப் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே வன்சயமாய் அடியான் மேல் வரும் கூற்றின் உரம் கிழிய முன்சயமார்பான் முனிந்து உகந்த மூர்த்திதனை மின் செய்யும் வால் தடையானை விடையானை என் செய்ய நான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவன வன் வன்சயமாய் மேல் வரும் கூற்றுனார் அது மார்க்கண்டையர் மேல் வந்த வெற்றி கொள்ளும்படியாக வந்த யமன் அவர் உரம்னா வலிமைன்னு அர்த்தம் உரம் கிழிய முன் சயமார் பாதத்தால் எப்பொழுதும் வெற்றியே கொள்ளக்கூடியதாகிய அந்த பாதத்தினாலே முனிந்து துகந்த மூர்த்தி உதச்சார் யமன மின் சயும்பார்கட யானை விட யானை இல்ல சாமி அடையாள கோலம் வச்சிருக்கிறது எல்லாம் அடைவின்றி நான் பிரிந்திருக்கேன் அவரை சென்று அடையாமல் தொழக காலமாக பிரிந்திருக்கேன் என்ன செய்ய முடியும் என்று வருத்தப்படுகிறார் முன்னெறிவானவர் கூடி தொழுது ஏ முழு முதலை அந்நெறியை அமர தொழும் நாயகனை அடியார்கள் சென்னறியவர் குலக் கொழுந்தை மறந்து இங்கனம் நான் என் அறிவால் விரிந்திருக்கேன் என்னார் ஓர் இறைவன ஏ முன்னறிவானவர் கூடி நெறியாலே வானவர்கள் கூடி வழிபாடு செய்யக்கூடிய பெருமான் முழு முதல் தனி முதலாம் பரன் அப்படின்னார் சிவாசிரியர் அன்னரியை அமரர் தொழும் நாயகனை இவர்களால் தொழற்கூடக்கூடிய பெருமானை சின்னரியை தவர்குல கொழுந்தை மறந்து இவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமானை மறந்து இங்கானும் நான் என் அறிவான் பிரிந்திருக்கேன் என் அறிவாலே பிரிஞ்சிருக்கிறேன் எப்படி பிரிந்திருக்கிறேன் எந்த அறிவால் பிரிஞ்சிருக்கிறேன்னா என்ன என்கிட்ட இருக்குன்னு நினைத்துக்கொண்டு எதையோ பற்றிக்கொண்டு இவரை பிரிஞ்சிருக்கேன்னு அர்த்தம் என் அறிவால பிரிஞ்சிருக்கேன்னா இங்கே இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைச்சுன்னா இருக்கேன் அது என்னோட அறிவு தானே காரணம் அப்படிங்கிறத சொல்கிறார் என் ஆரூர் இறைவனகேன் கற்றுள கணியாய கண்ணுதலை கருத்தார உற்றுலனா ஒருவனை முன்கிருவர் இனிதேத்த பெற்றுலனா பெருமை என பெரிது அடியேன் கை அகன்றிட்டு எற்றுலனாயை பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனகே கற்றுல வான்கனியாய கண்ணுதலைனர் கற்றுளவான்கனி அப்படின்னா உயர்ந்த கனி கல்வியால ஏற்படக்கூடிய பயன் அப்படின்னு நடத்தும் தனியாய கண்டுதல்னா உள்ளங்கை நெல்லிக்கினி போல பயனை உடையவன் சுவாமி நடத்தான் கருத்து என் மனசுல என்ன நினைக்கிறோம் அதை செயல்படுத்துவதற்குரியவனாக என்னோட பொருந்திருக்கக்கூடிய பெருமானார் கருத்தார உற்று உலன் உற்று உலன்னா பொருந்தி இருத்தல் கருத்தாரனா கருத்து கேட்ப பொருந்திருக்கிறார் முன் இருவர் நினைவு நினைந்து இனிது ஏற்றப்பட்டுள்ளனா பெருமாளும் அயனாலும் ஏத்தப்பட்ட பெருமான் பெருமையனை பெரிது அடியே நகன்றிட்டு பிரிந்திருக்கேன் என்ன இருக்குங்கிற தைரியத்துல நான் அவளை பிரிந்திருக்கேன் கேக்குறேன் இசை பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் செய்யும் திருதுகளோ உடனாகி மாழை ஒன்றன் கண் பறவையை தந்து ஆண்டானை மதி எல்லா ஏன் பெரிக்கேன் தென்னாரூர் இறைவன ஏ ஏ இந்த பதிகத்தில் ஒரு குறிப்பு இருக்கு பார்த்தீங்களா இந்த பாட்டுக்குள்ளே பறவை தந்து ஆண்டானேங்கிறார் அப்போ ஒரு நினப்பு எங்கேயும் இருக்குப்பா அம்மாமலேயும் இருக்குது கொஞ்சம் இல்லாமல் இல்லாமல் உங்களை எழுசையா இசைப்பயனா என்னமோதா என்னுடைய தோழனுமாய் எனக்கு தோழனாக இருக்கக்கூடியவன் அறிமுகப்படுத்துகிறார் சாமி தான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி நான் கூட தப்புகள்லாம் அவனு உடன்படுறாருன்னார் அப்படித்தானே என்ன பண்ணுவான் நான் சொல்கிறதுக்குலாம் அவனும் கூட வந்து வேலை செஞ்சு கொடுப்பான் தோழனுமாய் துரிசுகளுக்கு உடனாகி மாழை ஒன்கண் பறவையை தண்டு மாழைனா மாவடுன்னு அர்த்தம் மாவடு போன்ற உடையவள் மாழை ஒன்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியில்லாய் அழகேன் அறிவில்லாதவன் பிரிந்திருக்கிறேன் என் ஆரூர் இறைவன என்ன வங்கமலி கடன் நஞ்சை வானவர்கள் தாம் நுங்கி அமுது நுங்கி அமுது அவத்து அருளி நொய்யனே நொய்யனை பொருட்படுத்து சங்கிலியோடு என புணர்த்த தத்துவனை சழக்கனேன் எங்குளக்க பிரிந்திருக்கேன் என்ஆரூர் இறைவனாக ஏ ஆர் கரெக்டாக ஹஸ்கார் பத்தாவது பாட்டில் பறவை ஆச்சார்ன்னா பதினாவது பாட்டில் சங்கிலி ஆச்சாரம் இனி மரபி பாடலாம் இரண்டு மணி ஒரு பத்தின குறிப்புகள் இருக்கும் சங்கிலியும் கொடுத்துருக்காரு இல்லையா அது ஏன்னா அம்மா பார்த்துட்டு இருக்காங்க என்ன பாட்டு ஓகே பறவை பறவை நினைச்சு பாடுறாரு அப்படின்னு நினைச்சா தெரியல அடுத்த பாட்டுல சங்கிலி கழிச்சாரு ஒரு பாட்டு பங்கம் கடல் அஞ்சை வாழவர்கள் தாமய நுங்கி அமுது அவருக்கு அருளின் நொய்யனை பொருட்படுத்தினர் பங்கம்னா கப்பல் அர்த்தம் கப்பல்கள் ஓடக்கூடியதாகிய கடல்ல நஞ்சத்தை உண்டார் நுங்கி அமுது அவருக்கு அருளின் நொய்யனை பொருட்படுத்து சங்கிலியோடு இணைப்புணர்த்த தத்துவனை சழக்கனை சழக்குன்னா குற்றம் குற்றம் எங்கு உலகம் பிரிந்திருக்க என்ன ஒரு இறைவனையே எங்கேயோ இருக்கிறது இங்கே வந்து பிரிந்திருக்கிறனேன்னு அர்த்தம் பேரூரும் மதகரியின் உரியானை யானை பெரிய வரதம் தீரூரோ திரு ஆரூர் சிவனடியே விரும்பி ஆரூரன் அடி தொண்டன் அடியன் சொல் அகலிடத்தில் ஊரூரன் இவை வல்லார் உலகவர்க்கு மேலாரே பேரூரும்னா பெயர்த்து வரக்கூடியதாக யானை அப்படின்னு அர்த்தம் பெரிய யானை ஒரு பெரியவர்தும் சீரூரும் திருவாரூர் சிவன் அடியேனர் அந்த பெரியவராக இருக்கக்கூடிய சிவருமான் பெரியவர்களாகிய அடியார்கள் இருக்கக்கூடிய திருவாரூர் இந்த திருவாரூரை விரும்பி விரும்பி திருவாரூனுடைய தன்மையை விரும்பி திருவாரூரில் இருக்கக்கூடிய வந்தோர் சொத்து விரும்பி ஆரூரன் நடித்துண்ட நடிகன் சொல் அகலிடத்தில் அகலிடம்னா உலகம் உலகத்தில் யார் இந்த தேவாரத்தை பாடுகிறார்களோ அவர்கள் உலகவர்க்கு மேலாரை இந்த உலகத்தில் உள்ள எல்லாரோடையும் அவர்கள் மேமட்டவர்களாக திகழ்வார்கள் சொல்லி சுவாமி I'll do declarar.